சினிமா துறையில் சிறந்து விளங்கும் கலைஞர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு தேசிய விருது வழங்கி கௌரவித்து வருகிறது. இந்திய சினிமா துறையில் இது உயரிய விருதாக கருதப்படுகிறது. தற்போது 2023ஆம் ஆண்டுக்கான 71வது தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த திரைப்படமாக 12th fail தேர்வு செய்யப்பட்டது. இதில் நடித்த விக்ராந்த் மாசிக்கு சிறந்த நடிகருக்கான விருது அறிவிக்கப்பட்டது. இந்த படம் மத்திய அரசு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற ஒரு IPS அதிகாரியின் உண்மை கதையை அடிப்படையாக கொண்டது. அட்லி இயக்கத்தில் அனிருத் இசையில் வெளியான ஜவான் படத்தில் நடித்த Sharukhan உக்கும் சிறந்த நடிகருக்கான விருது அறிவிக்கப்பட்டது. 35 ஆண்டுகளாக சினிமா வரலாற்றில் Sharukhan முதல் முறையாக சிறந்த நடிகர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழில் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கிய Parking படம் சிறந்த திரைப்படமாக தேர்வானது. இந்த படத்தில் ஹரிஸ் கல்யாண், MS Bhaskar உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். சிறந்த திரைக்கதைக்கான விருதையும் இந்த படம் பெறுகிறது. இதில் நடித்த MS Bhaskar சிறந்த துணை நடிகருக்கான விருதை பெறுகிறார். அடுத்து வாத்தி படத்துக்கு இசையமைத்ததற்காக GV பிரகாஷுக்கு சிறந்த இசையமைப்பாளர் விருது கிடைத்துள்ளது. தெலுங்கு இயக்குநர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவான திரைப்படம் வாத்தி. ஏற்கனவே சூரரை போற்று படத்துக்கு Gvprakash தேசிய விருது பெற்ற நிலையில் இரண்டாவது தேசிய விருதை பெறுகிறார். கலை மற்றும் கலாச்சார பிரிவில் சிறந்த குறும்படமாக தமிழில் வெளியான லிட்டில் விங்ஸ் தேர்வானது. சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருதும் இந்த குறும்படத்தில் பணியாற்றிய சரவணமருது சவுந்தரபாண்டியன், மீனாட்சி சோமன் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டது. இதேபோல ஆவணப்பட பிரிவில் தி டைம்லெஸ் தமிழ்நாடு தேர்வானது. அடுத்து சிறந்த மலையாள படமாக உள்ளொழுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் நடித்த நடிகை ஊர்வசி சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது பெறுகிறார். 2023இல் கிறிஸ்டோ டாமி இயக்கத்தில் நடிகைகள் ஊர்வசி, பார்வதி நடிப்பில் வெளியான உள்ளொழுக்கு படம் நல்ல வரவேற்பை பெற்றது. தி கேரளா ஸ்டோரி என்ற மலையாள படத்தை இயக்கிய சுதீப்தோ சென் சிறந்த திரைப்பட இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த ஒலி அமைப்புக்கான தேசிய விருது அனிமல் படத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த தயாரிப்புக்கான தேசிய விருதை மலையாள படமான 2018 வென்றுள்ளது. சிறந்த தெலுங்கு திரைப்படத்துக்கான விருதை பகவந்த் கேசரி வென்றுள்ளது.